சரி, இன்னைக்கு சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. சரி, சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறோம். புளிக்குழம்பு வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் பொரிஞ்ச உடனே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் அறுத்து வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து போட்டுருவேன். டக்கு டக்கு வெங்காயத்தை போட வேண்டியதான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டாச்சு. ஸோ தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே வெள்ளைப்பொடி வெள்ளைப்பொடியும் போட்டாச்சு. ஒரு ஆளுக்கு தான் செய்கிறோம், பேச்சுலர் தானே. ஸோ அதனால் கொஞ்சமாக செய்வோம், சாப்பிட்டுலாம். இந்த பக்கம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் மிளகாப்பொடி, மல்லிப்பொடி போட்டு வச்சுருக்கேன். இதை கரைச்சி உப்பு போட்டு கூட்டி வைக்க வேண்டியதுதான். பாவக்காய் கிடச்சது, நல்ல பாவக்காய். ஸோ அந்த பாவக்காய் கட் பண்ணி இன்றைக்கி பாவக்காய் குழம்பு சாதம் வச்சாச்சு. அப்பளம் இதில் வச்சுருக்கேன், ஆல்ரெடி பொரிச்சு இதில் வச்சுருக்கேன் உள்ள. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் சாப்பிட்டு போயிடலாம். நன்றி. பாவக்காய் போடுறோம். பாவக்காய் போட்டுட்டு அதையும் ஒரு கிண்டு. இந்த பாவக்காவும் கொஞ்சம் வேகட்டும், இப்படியே வேகட்டும். வெந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படிலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சுகர் வராது. சுகருக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட்டு. ஏன்னா இதில் வெந்தயம் இருக்குது, பாவக்காய் இருக்குது, ரெண்டுமே சுகருக்கு எதிரி. இப்போ பாவக்காய் ஒன்று ரெண்டாக வெந்துருச்சு. இப்போ கலக்கி வச்சுருக்கேன். இந்த புளி, மிளகாய், தனியா பவுடர் இந்த மூணையும் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும், சுண்டி வரட்டும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அப்படியே விட்டுற வேண்டியதான். இறக்கும் போது நல்லெண்ணெயை ஊற்றி இறக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி புளிக்குழம்பு வைக்கிறது. இது கொதி வந்த பிறகு இதோட மீனை போட்டோம்னா மீன் குழம்பு வச்சாச்சு. புளிக்குழம்பு இப்போ பாருங்கள் எப்படி இறக்கணும்னு இந்த தெரியுது பாருங்கள். நம்மளுக்கு அந்த பாத்திரம் தெரியணும் நம்ம கிண்டும் போது. அப்படி தெரிஞ்சிச்சுனாலே பக்குவம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எண்ணெயே ஊற்றலை, ரொம்ப கம்மியாக ஊற்றிருக்கோம். இந்த நல்லெண்ணெய் ஊற்றணும். ஸோ நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணணும். இறக்க போகிறேன், அவ்வளோதான். ஒரு நாலு பேருக்கு கண்டிப்பாக இந்த போ இந்த குழம்பு போதுமானது. ஏன்டா நாலு பேர்த்துக்கு நீ ஒரு ஆளை வச்சு சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு தடவை வச்சுட்டு இன்னைக்கு நாளைக்கும் சாப்பிட்ருவோம். நாளைக்கு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படிதான் இருக்கணும். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதில் வந்து ரொம்ப முக்கியம், ஒரு ஸ்பூன் மிளகா பொடிக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி அப்படி போடணும். அந்த ரேஞ்சில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புளியை பொறுத்து, புளி ரொம்ப புளிக்கிற புளியாக இருந்தால் கம்மியாக போடுங்க. புளிக்காத புளியாக இருந்தால் புளி கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் ஒரு தக்காளி நிறையா போட்டுக்கோங்க. இப்படியே வச்சிட்டிங்கன்னா போதும். இதில் நம்ம நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றணும். அது மேலே ஊர்லேருந்து கொண்டு வந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றிடணும். அவ்வளோதான். ஃபைன், thank you. சாதம் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அப்பளம் இருக்குது. சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான் வேலைக்கு. நன்றி.